வெக்கத்தை விட்டு ஐயா ஸ்டாலின் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா மீடியாவுக்கு முன்னாடி போன்ல அந்த அம்மாவுக்கும் அந்த தம்பிக்கும் சாரி கேட்டுக்கிட்டாப்புல, மன்னிச்சிடுங்கம்மா. பெரிய மனுஷன் உண்மையில. அப்பாவோட அப்பாலஜி அக்செப்டட் கண்டிப்பா. அது பாவம் அவரா கொலை பண்ணாரு, இல்ல அவரு தான் கொலை பண்ண சொன்னாரா? எவனோ பண்ண பாவத்துக்கு பழி அவர் ஏத்துக்கிட்டு நான் பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சாரியை கேட்டாப்புல. நியாயம், நியாயம். அவங்க கிட்ட சாரி கேட்டது இருக்கட்டும், எங்களுக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்க பாப்போம். ஒரே ஒரு சத்தியம் சார், அம்மா மேல சத்தியம் வேண்டாம், ஒரே ஒரு சத்தியம், நார்மல் சத்தியம். என்ன தெரியுமா? இனிமே இந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் நான் சிஎம்மா இருக்கிறப்பயோ இல்லை என் கட்சி சேர்ந்து யாராச்சும் சிஎம்மா இருக்கிறப்பயோ, அதாவது என் பையனோ என் பேரனோ இருக்கிறப்பயோ நடக்காது அப்படின்னு
ஒரே ஒரு சத்தியம் மக்களுக்கு
ஒரே ஒரு சத்தியம். ஒருவேளை அப்படியே நடந்துட்டா ஒட்டு மொத்தமா என் குடும்பம் இந்த கட்சியில இருக்காது, இல்ல தமிழ்நாட்டிலே இருக்காது. அப்போ ஓகே, அது உங்க சௌரியம். அப்படி ஒரு சத்தியத்தை பண்ணி கொடுங்க. உண்மையிலேயே நீங்க வருத்தப்படுறீங்க, அதாவது உங்களுக்கு அது வந்து ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கு, அந்த தாயோட ஃபீலிங் உங்களுக்கு ஒரிஜினலா புரிஞ்சிருக்கு, அந்த பையன் செத்த வழி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு ஒத்துக்கிறேன். நடந்து முடிஞ்சதுக்கு சாரி கேட்டு என்ன சார் புண்ணியம், திரும்பி வந்துருவானா என்ன? யோசிச்சு பாருங்க, ஒண்ணும் நடக்க போறது இல்லை. இல்ல அவனை அடிச்சு சாவடிச்ச அந்த 5 போலீஸ்காரங்க, அந்த போலீஸ்காரங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்த உயர் அதிகாரிகள், அந்த உயர் அதிகாரிகளுக்கு ப்ரெஷர் கொடுத்த உயர் அதிகாரிகள், இவங்க அத்தனை வேறு வேலையும் புடுங்கி அவங்க சொத்தையெல்லாம் புடுங்கி நடு ரோட்ல விட போறீங்களா? இல்ல அப்படிலாம் விட்டா அந்த ஆத்மா சாந்தி அடையும் சார், தமிழ்நாடே சந்தோஷமா இருக்கா? இல்ல அப்படி எதுவும் பண்ண போறீங்களா? அது நடக்க போகுதா நீங்க சாரி கேட்கறதுனால? ஒண்ணு, இந்த கேஸை ஜெயிச்சு அந்த கேஸ்ல அந்த இப்ப நான் சொன்னது எல்லாத்தையும் அந்த பையனுக்கு நீங்க வாங்கி கொடுத்தீங்கன்னா உண்மையில அதெல்லாம் பெரிய சந்தோஷம். உண்மையில பண்ணி சாரி கேட்டிருக்காப்புலப்பா, சும்மா ஒரு பேச்சுக்கெல்லாம் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு நாம உண்மையில அவரோட சாரிய காலில் விழுந்து ஏற்றுக்கலாம், ஐயாவோட காலில் விழுந்து. அப்படி எதுவும் நடக்க போறது கிடையாது, சரியா? இப்போ இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த போலீஸ்காரங்க வீட்டுக்காரம்மாலாம் ஒண்ணு சேர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா குண்டு குண்டு செயினா போட்டுக்கிட்டு, ஒவ்வொரு செயினும் நல்லா திருவாரூர் தேர் வடை இழுப்பாங்க இல்ல, அந்த கணக்கா இருக்கு. அது பத்தாததுக்கு ரெடியா வந்திருப்பாங்க போல போலீஸ்கா, இது கேமராக்காரங்கெல்லாம் வருவாங்க, நம்ம இருக்கிறதெல்லாம் காட்டு 4 மோதிரம் போட்டிருக்காங்க சார். வாழ வழி இல்லாத ஃபேமிலியா போயிடுச்சா. அப்ப 4 மோதிரம், ஒரு 5 கிலோ தங்கம், அது பாக்குறதுக்கு அப்படித்தான் சார் இருக்கு. அந்த கழுத்துல போட்டு எப்படித்தான் நிமிர்ந்து நிக்கிறாங்கன்னு தெரியல, வெயிட்டு கீழே இழுக்க. பட் இருந்தாலும் பாவம் கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்க என்ன சொல்றாங்க, எங்க புருஷங்க மேலதிகாரி சொன்னதுனாலதான் செஞ்சாங்க, அவங்க சொல்லாம செய்வாங்களா? அவங்க சொன்னதுனால செஞ்சதுனால
அவங்க வந்து
எப்படி கைது பண்ணலாம், அவங்களை எப்படி நீங்க கொலைகாரன்னு சொல்லலாம்? அவங்க ஒரு அம்புதான். சரி ரைட்டு, தெரியாம கேட்கிறேன், ஒரு பேச்சை கேட்கிறேன். மேலதிகாரி மேல மண்ணெண்ணெயை ஊத்திட்டு பெட்ரோல் ஊத்திட்டு கொளுத்திக்கிறா அப்படின்னு சொன்னா கொளுத்திக்கிறாரா? இல்ல
எனக்கு உங்க நியூஸை பார்த்த உடனே
இல்லவா தப்பா எடுத்துக்காதீங்க, அவங்க சொன்னது செய்ய முடியுமா? அறிவுன்றது வேண்டாம். அடிச்சு கொல்ல சொன்னாரா என்ன அந்த மேலதிகாரி? விசாரிக்க தானே சொல்லியிருப்பாப்புல. அப்புறம் கோர்ட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. உண்மையில கோர்ட்டு சொன்ன விஷயம் அல்டிமேட். ஏழைபாளையம்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சு இல்ல, அவன் உசுருக்கு கொஞ்சம் கூட உங்கள்கிட்ட எல்லாம் மதிப்பு கிடையாது இல்ல, யூனிஃபார்ம் இல்லாம எஃப்ஐஆர் போடாம ஸ்டேஷனுக்கு கூட்டி போகாம நினைச்ச இடத்துலலாம் கூட்டி போயிட்டு வச்சு அடிச்சு சாவு அடிச்சிருக்கிய, உங்களுக்கு எவன்டா அந்த ரைட்ஸ் கொடுத்தது கேட்கிறாப்புல. உங்களுக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் 28, 29 முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு தேதி 1, ஏன்டா கொண்டு வரல? இது வரைக்கும் சப்மிட் பண்ணலையே, ஏன் சப்மிட் பண்ணல? கோயிலோட சிசிடிவி ஃபுட்டேஜ் அழிச்சது எவன்? உண்மையில அந்த கோயிலுக்குள்ள நடந்தது என்ன? எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமா ஒரு வேலையாடாது. நீ இவங்கெல்லாம் வந்து காக்கி சட்டை போட்டு அரசாங்கத்துக்கு பப்ளிக் வேலை பார்க்குறாங்களா, இல்ல அடியால வேற யாருக்கும் வேலை பார்க்குறாங்களா அப்படின்ற மாதிரியே தான் கோர்ட்டு கேட்டு. இது எல்லாத்தையும் விட அந்த எஃப்ஐஆர், அதாவது தப்பிச்சு ஓட முயற்சி பண்ணப்ப எடறி விழுந்து வலிப்பு வந்து செத்து போச்சு. அவனத்தையும் முட்டி போட வச்சு பின்னங்காலே அடி அடிச்சிருக்கிறடா நீங்க. அவனை என்ன சொல்ல, அவனுக்குள்ள விட்டுட்டு போயிருந்தாலும் அவன் அவனுக்குள்ளே தான் கடந்திருப்பான். எழுச்சி நடக்க தான் அந்த தம்பி தான் சொல்றானே, கண்ணுக்கும் அவன் கண்ணுக்கு முன்னாடி தான் நம்ம 4-5 முறை மிளகா பொடி தூக்கி வாயில போட்டு அடிச்சிருக்காங்க சார். தண்ணி தண்ணி தண்ணின்னு கேட்கிறப்ப இவன் அடி சட்டியில யூரின் ரத்தமாக போயிருக்கு, அப்படியே செத்துட்டான். பார்த்தவன் கூட இருந்தவன் சொல்றான் சாட்சியா, அதாவது எவனை கூட்டி போயிட்டு விசாரிச்சாங்களோ அவன் இப்ப சாட்சியா மாறி வந்து நிக்கிறான். அவன் நிக்கிறான். இப்படி எல்லாம் தான் நின்றாங்க. ஒட்டுமொத்த ஊரே சேர்ந்து சாட்சி சொல்லுறான் உங்களுக்கு எதிரா, ஒட்டுமொத்த ஊரும். இவங்க அதுலயும் அந்த ஜட்ஜு கேட்கிறாரு, ஒரு போலீஸ்காரன் கான்ஸ்டபிள், சாதாரண கான்ஸ்டபிள் மப்டியில ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல பாக்குற இடத்துல ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல போட்டு அடிக்கிறதெல்லாம் நாங்க ஏத்துக்கிறோம், அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஃபேக்ட். ஆனா 5-6 பேர் ஒன்னா சேர்ந்து போலீஸ் வண்டியில போயிட்டு யதார்த்தமா போயிட்டு அடிச்சாங்கன்னு சொல்ற பத்தியா, அதுக்கு ஏன் தெரியுமா காரணம் சொல்றாங்க? ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டை பார்த்துட்டு உடனே ஆக்ஷன் எடுத்துட்டாங்களா? டேய், அவன் 50-100 பவுனை கொடுத்துட்டு ஐயோ அம்மான்னு நெஞ்சில் அடிச்சிட்டு இருக்கான், அதுக்கே அசராம உட்கார்ந்துருக்காங்க சார். அதை பத்தி அவங்களுக்கு கவலையும் கிடையாது. ஆனா வெறும் 10 பவுனுக்காக ஸ்டேஷன்ல இருந்து ஸ்பெஷல் டீம், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கூட கிடையாது. ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன் திருப்புவனம், அந்த மடப்புரத்துல திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன் ஒரு 6 கிலோமீட்டர். ஆனா மானாமதுரையில இருந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் 40 கிலோமீட்டர் தள்ளி ஒருத்தன் வந்து அள்ளி தூக்கி போட்டு அன்னைக்கு சாயந்தரமே கெஞ்சி கேட்டா கூட ஸ்பெஷல் டீமை ஃபார்ம் பண்ண மாட்டாங்க சார். அவங்கெல்லாம் டைம், அதுவும் 10 பவுனுக்குலாம் டைமே கிடையாது. அதுல போலீஸ் ஸ்டேஷன்ல கேஸ் எடுத்துக்கிட்டாலே பெரிய விஷயம், 10 பவுன். அதுக்காக ஸ்பெஷல் டீம் கேட்டு ஸ்பெஷல் டீம் இருக்கணும்ல, ஸ்பெஷல் டீமும் வந்திருக்கும், தானா வந்திருக்காது. தானா வர்ற மாதிரி இருந்தா அவங்க எல்லாம் ஐஜியா இருக்கணும், கான்ஸ்டபிளா இருக்கக்கூடாது. அவங்க தான் நேரடியா தானா வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படியே பார்த்தாலும் அவங்க வர மாட்டாங்க, தான் அப்படி வர தான் இவங்க கிளம்பி வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் விட இன்னைக்கு அந்த அம்மா சொல்லுது, இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இந்த 5 பேரோ அந்த அஜித்குமாரோ கிடையாது. அந்த அம்மா நிக்கிதா டாக்டர், அந்த டாக்டரோட மூஞ்சி இது வரைக்கும் யாருக்கா தெரியுமா? கண்ணு மட்டும்தான் தெரியும். ஏதோ படத்துல ஒரு ஹீரோயின் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க, கண்ணு மட்டும். அதுக்கப்புறம் அந்த அம்மா மூஞ்சி மூக்கு எதுவுமே இல்லை, முக்காடை போட்டுட்டு, நீ முக்காடை போட்டுட்டு வர்ற, ஏன்னா விபச்சார கேஸ்ல சிக்கிருக்கிய, நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்க ஏன் முக்காடு போடுறீங்க? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. பாதிக்கப்பட்டவங்க ஏன் முக்காடு போடணும்? 10 பவுன் நகையை காணும், 10 பவுன் நகை எனக்கு 10 லட்சம் ரூபா, அதெல்லாம் பெரிய விஷயம். கம்ப்ளைண்ட் நான் கொடுத்தேன், அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுத்துக்கிட்டாங்க. சாதாரணமா போயிட்டு எவ்வளவு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் இப்படித்தான் விசாரிப்பாங்களா? இந்த அம்மாவுக்கு மட்டும் அப்படி ஏன் ஸ்பெஷலா காட்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க? எனக்கு புரியலையே. அடிச்சு கொள்ற அளவு, வேலை கொண்டு அடிச்சு கொள்ற அளவுக்கு அப்படி என்னத்தை போய் பதறி இருப்பாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல தான். இன்னைக்கு அந்த அம்மா என்ன சொல்லுது, 500 ரூபாய்க்கு தான் பிரச்சனை பஞ்சாயத்து. அவன் 500, அதாவது அவன் 500 ரூபாய்க்கு வீல் சேர்ல கொண்டு போறது, காரை பார்க்கிங் பண்ணாங்கன்னு சொன்னாங்கல்ல, அத்தனையும் எவ்வளவு தூரம் போயின்னு ஏன்னா சிசிடிவி இல்ல, தூக்கிட்டு போயிட்டாங்க. உண்மையிலே அவன் காரை பார்க் பண்ணானா, அந்த காரை பார்க் பண்ணி ஒரு மணி நேரம் கழிச்சு வந்த இது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. கொடுத்த கம்ப்ளைண்ட் உண்மையா, நகை உண்மையிலே காணா போச்சா, இவங்க நகையை உண்மையிலே எடுத்துட்டு வந்தாங்களா? சார் கார்ல ஸ்கேன் பண்ண போனோம், ஸ்கேன் பண்ணிட்டு நகையை கழட்டி வச்சுட்டு அப்படியே வந்துட்டேன். சார் கவரிங்க எவனாச்சும் கொடுப்போமா சார்? எடுத்து கழுத்துல மாட்டிட்டு காதுல மாட்டிட்டு, இல்ல கோயிலுக்குள்ள நகை போட்டு போக கூடாதுன்னு ஏதாச்சும் ரூல்ஸை போட்டிருக்காங்களா? 500 ரூபாய் தான் சார் பிரச்சனை, வேற எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த அம்மா இவனை பழி வாங்குறதுக்காகவே, ஏன்டா என்கிட்ட நீ 500 ரூபாய்க்கு 100 ரூபா தரேன்ற மூடிட்டு வாங்கிட்டு போகாம உனக்கு என்ன நொன்னைக்கு நீ என்ன பெரிய ஆள் செக்யூரிட்டி போலீஸா? ஆனா நான் யார் தெரியுமா? போலீஸே என் ப்ரொடெக்ஷனுக்கு பின்னாடி நிக்குது. அந்த அம்மா அப்படித்தான் நினைச்சிருக்கும் போல. சார் ப்ரெஷர் வந்தா உடனடியா சாயங்காலமே ஓடி வந்து ஸ்பெஷல் டீம் உட்கார்ந்து இருக்காங்க. ப்ரெஷர் இல்லாம இவ்வளவு தூரம் இங்க வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி இப்ப அந்த 500 ரூபாய் இதுக்கு முன்னாடி அந்த 500 ரூபாய் சொல்லவே இல்லை, நகை காணா போச்சு. அதை மட்டும்தான் அந்த அம்மா சொன்னுச்சு, 10 பவுன் நகை காணா போச்சு. இப்ப அந்த 10 பவுன் நகை வேலையே இல்லை, 500 ரூபாய் எனக்கு கேட்டா முதல்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் இதெல்லாம் எழுதியிருக்காங்களா? ரெண்டாவது செத்து கிட்டத்தட்ட 3-4 நாள் ஆச்சு. என்னைக்கு அந்த வீடியோ வருது? ஆனா அன்னைக்கே பேட்டி எடுத்து அன்னைக்கே வச்சிருந்துருக்காங்க. எதுக்கு அன்னைக்கு போடாம இன்னைக்கு போட்டிருக்காங்கன்றது தெரியல. ஒட்டு மொத்தமா எல்லாரும் ஒரே இடத்துல உட்கார்ந்துருக்காங்களான்றது தெரியல. தெரியல சார். இது அத்தனையுமே பார்க்க வேண்டியதா இருக்குது, வேற எதுவும் கிடையாது. இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நாமளும் உட்கார்ந்து கடைசி வரைக்கும் வேடிக்கை பார்க்க வேண்டியதுதான். கோர்ட்டு இந்த கேஸை ரொம்ப தீவிரமா ஹேண்டில் பண்ண. முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், வெறும் அந்த 5 பேரை மட்டும் அப்படியே விட்டுறக்கூடாது. எவன் அனுப்பிச்சு வச்சான், அவனுக்கு எவன் அனுப்பிச்சு வச்சான், எங்கேருந்து இந்த லிங்க் ஸ்டார்ட் ஆச்சு, இவங்க எல்லாரும் ஒண்ணு கூடிதான் ஒரு உசுரை கொஞ்சம் கொஞ்சமா துடி துடிக்க கொலையாக கொண்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமா உடனே 2 நாள் சித்திரவதை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அந்த அம்மா சொல்ல முடியாது, அந்த அம்மா பிரசன்ட்ல இருந்திருக்கா இல்ல வீடியோ கால் எதுவும் அங்க இருக்க 5 பேர் யாராச்சும் அந்த அம்மாவுக்கு போட்டு காமிச்சு இது போதுமா, இன்னும் கொஞ்சம் செய்யணுமா, அந்த அம்மா ஏதாச்சும் ஐடியா கொடுத்துருக்கா, இங்க அடியா, 44 இடத்துல அடியாசு, அதுல 18 இடத்துல உள்ளத்துல இன்சூரியா. அந்த பையனோட ஆத்மா கண்டிப்பா சுதந்திரம் அடையாது கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா அவன் ஒருத்தன் உழப்புல வயிற்ற கழுவிட்டு இருந்த குடும்பம் இன்னைக்கு காய போட்டு உட்கார்ந்து இருக்கு. வயிறு எல்லாருமே பாக்குறாங்க, ஒட்டுமொத்த ஊரும் கொந்தளிக்குது அந்த பயலுக்காக. ஒரு கேஸ், அந்த கேஸை கொண்டு போயிட்டு எப்படி நீ விசாரிப்ப? இப்ப நான் போயிட்டு நடிகர் அஜித்குமார் மேல கேஸ் கொடுக்குறேன், ஐயா என்னோட பணத்தை அவர் அடிச்சிட்டாரு, ஃப்ராடு பண்ணிட்டாரு. உடனே போய் அஜித்குமார் தூக்கிட்டு வந்து முட்டி முட்டி தட்டுவியேன்னு அல்டிமேட் ஸ்டார் சொல்றேன். என்னைய பார்த்து முதல்ல சிரிப்பாங்க, நகர் பைத்தியனையும் முடிவு பண்ணி கொண்டு போயிடுவாங்க. அதே மாதிரி அந்த அம்மாக்கிட்டே சொல்லணும்ல, எப்படிம்மா எங்கம்மா, முதல்ல அது காணா போச்சா, இது முழுவதுமே ஜோடிக்கப்பட்ட ஒண்ணா, அந்த ஆங்கிள் இருந்து முதல்ல கொண்டு வா. சிபிஐக்கு போயிருக்கு. ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் விஷயம் தெரிஞ்சிச்சு. அதை உறுதிப்படுத்த வேண்டியது மட்டும்தான் பாக்கி. பண்ணிட்டாங்கன்னு வைங்கள, கண்ணாடியில பார்த்து காக்கி சட்டையை போட்டுக்கிட்டு உங்களை எல்லாரும் நீங்களே காரி துப்பிங்க. அதான் கரெக்ட்.